வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி இருபது வேர்ல்டு கப் மேட்ச் ஆரம்பித்ததுலேருந்தே ப்ரிடிக்ஷன் வந்து பார்த்துட்டு வர்றேன். என்னுடைய கணிப்பில் இதுவரையும் வந்து இந்தியாவுக்கு கணிச்சதில் தொடர்ச்சியான அனைத்து போட்டிகளையும் என்னுடைய கணிப்பின்படி இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. இப்போ வந்து செமிஃபைனலுக்கு வந்து முதல் செமிஃபைனல் வந்து டுமாரோ நாளை காலை அதிக ஆறு மணிக்கு வந்து சவுத் ஆப்பிரிக்காவும் ஆப்கானிஸ்தானும் முதல் போட்டியாக வந்து மோதுகிறது. சரி, இதில் கேபி பிரசவ சாஃப்ட்வேர் வழியாக தான் கணிச்சிக்கிட்டு வர்றோம். சென்ற முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வேர்ல்டு கப்பில் இந்தியா தொடர்ச்சியாக கணிப்படி வெற்றி பெற்று, ஆனால் ஃபைனல் ப்ரெடிக்ஷன் வந்து ஃபெயிலியர் ஆச்சு. இந்த தடவை அதே மாதிரி வந்திருக்குது. இப்போ இந்த ஆப்கானிஸ்தான் சவுத் ஆப்பிரிக்கா முதல் செமிஃபைனல் வந்து நாளை வந்து நடக்குதுங்க. இதில் வந்து எந்த அணி வெற்றி பெறும், கேபி பிரசவதி சாஃப்ட்வேர் ரீதியாக எந்த அணி வெற்றி பெறும்னு பார்ப்போம். பிரச்சனை என்ன காண்பிக்குதுன்னு. முதல்ல வந்து சவுத் ஆப்பிரிக்கா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து எடுத்த பிரசன்ன நம்பர் படி சார்ட்டில் பாருங்க. சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா மூன்று ஆறு ஒன்பது, லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா ஒன்று ஏழு பதினொன்று, பதினொன்றாம் பாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ஐந்து பதினொன்று வந்து தொடர்பு கொள்கிறார். தச புத்தி யந்திரம் மூணு ஆறு ஒன்பது மூணு ஆறு ஒன்பது, அந்தரநாதன் ஒன்று ஏழு பதினொன்று, சூட்சமநாதன் ஒன்று ஐந்து பதினொன்று வந்து தொடர்பு கொள்கிறது. அடுத்த சாட்டில் பாருங்க, ஆப்கானிஸ்தானுக்கு எடுத்த பிரசன்ன நம்பர் படி சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வந்து பார்க்கும் பொழுது ரெண்டு நான்கு ஆறை வந்து தொடர்பு கொள்கிறது. அடுத்து லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா வந்து பார்க்கும்போது ஆறு எட்டை தொடர்பு கொள்கிறது. ஆறு வரலாம், எட்டு கூட வந்துருக்குது, அது வந்து நெகட்டிவ் தான். சரி, பதினொன்றாம் பாவம் வந்து சப்ளாடு வந்து சந்திரன் வைக்கிறார், எட்டுக்கும் பதினொன்றுக்கும் சப்ளாடு நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா வந்து ஐந்து எட்டை தொடர்பு கொள்கிறார். கொடுப்பனை வந்து சாதகமாக இல்லை, லக்னபாவ கொடுப்பனையும் சற்று சாதகமாக இல்லை. சரி, தசை புத்தி அந்தரம்லாம் ரெண்டு நாலு ஆறு ரெண்டு நாலு எட்டு அஞ்சு எட்டு ஓரளவு வந்து சாதகமாக தான் இருக்குது. புத்திநாத சாதகமாக இருக்கு, ஆனால் கொடுப்பனை வந்து சாதகமாக இல்லை. எனவே வந்து நாளை நடக்கக்கூடிய இந்த மேட்சில் முதல் செமிஃபைனலில் நாளை காலை ஆறு மணிக்கு தொடங்குகிறது. இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்காவே வெற்றி பெறும் என இந்த கேபி பிரசவ சாஃப்ட்வேர் பிரசன்னம் காண்பிக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். என்னடா தேர்தல் முடிஞ்சிருச்சு மறுபடியும் வந்து சொல்கிறேன்னு பார்க்குறீங்க. ஒரே பதிவில் இரண்டு தலைவர்கள் நினைச்சு ஒன்றுக்கு தான் ரிசல்ட் வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் க கணித்தது போல நரேந்திர மோடி தான் வருவார். இப்போ வரும் போகும் வாய்ப்புலாம் வந்து எப்பவுமே சொல்ல மாட்டோம். ப்ரிடிக்ஷன் வந்துருச்சுன்னா அதை அப்படியே சொல்லிடுவோம். அவர் தான் மூன்றாவது முறையாக பதவியேற்று முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு சமன் செய்வார்னு சொல்லியிருந்தேன். இன்னொரு ப்ரிடிக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் தெரியும். ஒரே பதிவில் ரெண்டு தலைவர்கள், அதன் தனிப்பட்ட முறையிலையும் வந்து போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலின் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணீங்கன்னா, என்னோட சேனல் அஸ்ட்ராலஜி சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ஷார்ட் வீடியோவாக வரும். ஒரு மூவாயிரம் வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா அதில் ஒரு